சிங்க வலிமை கொண்ட தயரதன் முன் சீற்றத்தால் புதிய உலகைப் படைக்கத் துணிந்த விசுவாமித்திர முனிவர் தோன்றுகிறார்.
வணக்கம் நண்பர்களே. இத்தனை நேரம் நாம் தசரத பேரரசனின் கம்பீரத்தையும் அந்த சிம்மாசனத்தில் அவர் வீற்றிருந்த பொலிவையும் பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். விண்ணுலகில் திரியும் சாரணர்கள் கூட இவர்தான் தேவேந்திரனோ என்று சந்தேகித்து ஆயிரம் கண்கள் இல்லையே என்றவுடன் தங்கள் சந்தேகத்தை நீக்கிக் கொண்ட அந்த காட்சியை கண்டோம். அத்தகைய பிரம்மாண்டமான அரசவையில் அற்புதம் நிறைந்த அந்த சூழலில் அடுத்ததாக அடியெடுத்து வைப்பவர் யார் தெரியுமா? அங்கே அப்படி ஒரு மகத்தான சக்தி, ஒரு மாபெரும் ஆளுமை வந்து நிற்கிறது. கம்பீரத்திற்கு பேர் போன மன்னன் தசரதன் முன் யார் வந்து நிற்கிறார் என்று கம்பர் எப்படி சித்தரிக்கிறார் என்று பார்ப்போம்.
மடங்கல்போல் மொய்ம்பினான் முன்னர் மன்னுயிர் அடங்கலும் உலகும் வேறுஅமைத்து தேவரோடு இடம் கொள் நான்கு முகனையும் படைப்பென் ஈண்டு எனாத் தொடங்கிய துனி உறு.முனிவன் தோன்றினான்.
ஆஹா, என்ன ஒரு அறிமுகம்! கம்பர் ஒருவரை கொண்டு வந்து நிறுத்தினால் சும்மா நிறுத்திட்டு போக மாட்டார். அவர் யார், அவருடைய சக்தி என்ன, அவருடைய வரலாறு என்ன, எல்லாவற்றையும் ஒரே பாடலில் சொல்லிவிடுவார். முதலில் மடங்கல்போல் மொய்ம்பினான் முன்னர். மடங்கல்னா சிங்கம். சிங்கம் போல வலிமை கொண்டவன் யார்? நம்ம தசரத பேரரசன். அவர் சும்மா ஒரு பலசாலி இல்ல. சிங்கத்தை போல ராஜ கம்பீரத்தோட அசைக்க முடியாத பலத்தோட அரியணையில் வீற்றிருக்கார். அப்படிப்பட்ட மன்னன் முன்னாலதான் இந்த அற்புதம் நிகழப்போகுது. அடுத்த வரியை பாருங்க. மன்னுயிர் அடங்கலும் உலகும் வேறு அமைத்து. அடங்கலும்னா அத்தனையும், மன்னுயிர் அடங்கலும்னா இந்த நிலை பெற்ற உயிர்கள் எல்லாவற்றையும், உலகும்னா இந்த உலகங்களையும், வேறு அமைத்து அப்படின்னா இப்போ இருக்கிற உலகங்களை உயிர்களையெல்லாம் அழிச்சிட்டு புதுசா வேற மாதிரி உருவாக்குறது. சாதாரணமா ஒரு செங்கல் வீட்டை இடிச்சிட்டு ஒரு சிமெண்ட் வீடு கட்டுறதுக்கே நமக்கு எவ்வளவு சக்தி வேணும்? இது இந்த உலகத்தையே புதுசா உருவாக்குறது. அடுத்து தேவரோடு இடங்கொள் நான்முகனையும் படைப்பெண் ஈண்டு எனா. தேவரோடுன்னா இப்போ இருக்கிற தேவர்களோட, இடங்கொள் நான்முகனையும் நா இந்த பிரம்மா, சிருஷ்டிக்கிற பிரம்மா இருக்கார் இல்லையா, அவரே தேவலோகத்துல தனக்கு ஒரு இடத்தை பிடிச்சி உயிர்களை படைச்சிக்கிட்டு இருக்கார். அப்படின்னா இந்த பிரம்மாவையும் தேவர்களையும் கூட நான் இப்போ இருக்கிற அவங்களை அழிச்சிட்டு ஈண்டுனா இங்கேயே இப்போதே புதுசா படைப்பேன் அப்படின்னு சொன்னவர். இதை சொன்னவர் யார்? தொடங்கிய துனி உறு.முனிவன் தோன்றினான். தொடங்கியனா வெறும் பேச்சுக்காக சொல்லல, உண்மையிலேயே அதற்கான வேலைகளை தொடங்கியவர். துனி உருனா கடும் சினம் கொண்ட கடுமையான கோபம் உள்ள ஒரு மாமுனிவர் அங்கே வந்து தோன்றினார். அடடா, யார் இந்த முனிவர்? கம்பருடைய அழகு பாருங்க. நேரடியாக பெயரை சொல்லாமல் அவருடைய செயலை சொல்லி அவருடைய தவ வலிமையின் உச்சத்தை காட்டுகிறார். உங்களுக்கு திரிசங்கு மன்னன் கதை ஞாபகம் இருக்கா? திரிசங்கு மன்னன் சரீரத்தோட சொர்க்கம் போகணும்னு ஆசைப்பட்டாரு. வசிஷ்ட மகரிஷி அது முடியாதுன்னு சொல்லிட்டார். திரிசங்கு விஸ்வாமித்திரர் கிட்ட போனார். விஸ்வாமித்திரர் தன்னுடைய தவ வலிமையால் அவரை சொர்க்கத்துக்கு அனுப்பினார். ஆனா தேவர்கள் அவரை உள்ளவிட மறுத்துட்டாங்க. அப்போ விஸ்வாமித்திரர் சினம் கொண்டு என்ன சொன்னார் தெரியுமா? இந்த தேவர்களையும் இந்த பிரம்மாவையும் இந்த உலகத்தையும் அழிக்கிறேன், புதுசா ஒரு உலகத்தை படைக்கிறேன், புதுசா பிரம்மாவையும் தேவர்களையும் படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே ஒரு புதிய உலகத்தை படைக்க ஆரம்பிச்சார். அதுதான் இப்போ நாம பார்க்கிற திரிசங்கு சொர்க்கம். இத்தனைக்கும் அது அவரோட கோபத்துல உருவானது. அத்தகைய அசாத்தியமான தவ வலிமையும் கோபமும் கொண்ட விஸ்வாமித்திரர் தான் தசரத பேரரசன் முன்னால் வந்து தோன்றினார். கம்பர் தயரதனை இந்திரனுக்கு ஒப்பிட்டது போல விஸ்வாமித்திரரை பிரம்மாவுக்கு ஒப்பிடுகிறார் பாருங்க. அப்படியானால் சிங்கத்தை போன்ற தசரத பேரரசனுக்கு முன் புதிய பிரம்மாவையே படைக்கத் துணிந்த அத்தகைய மாபெரும் முனிவர் வந்துவிட்டார். இனி நடக்கப் போகும் நிகழ்வுகள் இன்னும் எத்தனை சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்த பாடலில் இப்படி வந்த முனிவரை தசரதன் எப்படி வரவேற்றான் என்பதை பார்ப்போம்.